ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் ஈரோடு சத்யன் பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா Thaadi kaaran Settai அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த சேனலில் இந்த வீடியோக்கு நம்ம போட போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பல வருஷமாக எப்படி பல வருடங்களாக தன்னோட நடிப்பு திறமையினால் பல கோட்டைகள் கட்டி சோசியல் மீடியாவில் நான் தனக்குன்னு ஒரு பாதையை அமைச்சு ஒரு செலிபிரிட்டி ஆகி இருக்கிற ஒரு நபரை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். வேறு யாரும் இல்லைங்க, நம்ம ரசிகனின் ரசிகன் அப்படிங்கிற அந்த ஐடிக்குரிய நபர் மணி அவர்களை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஆரம்ப காலகட்டத்தில் டிக்டாக் அப்படின்னு ஒரு செயலி மூலியமாக தன்னோட திறமைகளை வெளிப்படுத்தி, அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் அப்படிங்கிற பேஜில் வந்து தனக்குன்னு பல ஃபாலோவர்ஸில் உருவாக்கி யூடியூப்பில் தன்னோட நடிப்பை தனித்திறமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ வளர்ந்தவரும் ஒரு நடிகர் அப்படின்னு தான் சொல்லலாம். பல இன்ஸ்டா யூடியூபர்ஸையும் தாண்டி இப்போ நடிகர் அப்படிங்கிற கேட்டகரியில் உள்ளே வந்திருக்காரு. ஏன்னா பல வெப்சீரிஸ்கள், ஷார்ட் ஃபிலிம் அப்படின்னு அவரை பல பரிமாணங்களில் அவரை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி ஒரு நபரை தன்னோட பேரை கெடுக்கறக்காக, வளர்ந்தவரும் நடிகர் பெயரை கெடுக்கிறக்காக ஒரு சில பேர் சதி செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு நல்லா அப்பட்டமாக தெரியுதுங்க. ஏன்னா அதோட வீடியோஸ் வந்து வெளியே அப்லோட் பாதி பேர் போடுறாங்கிறாங்க, போடலைங்கிறாங்க. அது வந்து பல தவறுகள் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதுவுமே கிடையாது. தனக்கான ஒரு ரசிகர்கள் கூட்டத்தை அவங்க வந்து இப்போவே இருந்தே அவங்க ப கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு திரைப்படத்தல் மூலியமாக இல்லை ஒரு டிவி சீரியல் மூலியமாக வந்தால் மட்டும்தான் ஒரு நடிகர் அவங்களுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கும், ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இத்தனை நாள் நம்ம பார்த்துட்டு இருந்த அடிப்படையில் ஒரு யூடியூபருக்கு இந்த அளவுக்கு ஒரு ரசிகர்கள் கூட்டமாக இவங்க வந்துட்டால் ஒரு பெரிய லெவலில் இவருக்கு ஒரு மார்க்கெட் கிடச்சிரும் அப்படிங்கிறதுக்காக இவரோட பேரை கெடுக்கணும், இவரை பாதியில் அடித்து நிறுத்தணும், தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தினால மட்டும்தான் இவரோட பேரை இப்போ ஸ்பாயில் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இத்தனை நாளாக இந்த வீடியோ வெளியே வராமல் இருந்ததுக்கு காரணம் அவர் ஏதோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் விட்டுருந்தாங்களோ என்னவோ. ஒரு வெப்சீரிஸ் மூலிமா இப்போ நல்லா அவங்களோட வெப்சீரிஸ் ஒன்று போயிட்டுருக்குது. அப்படி நடிகனாக உருமாற மாற மாற இவரோட பாதையை நிறுத்தி தடுத்து மறுபடியும் பழைய இடத்துக்கு பழைய மாதிரி இன்னும் டிக்டாக்கில் வீடியோ போடுற மாதிரியும் இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுற மாதிரி இருந்தால் வரைக்கும் போதும், இவர் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு ஒரு கூட்டம் இவருக்கு பின்னாடி செயல்பட்டுட்டு இருக்கு. அதனால தான் இவரை தப்பாக சித்தரிச்சிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ எடிட்டிங் வந்துருக்குது, பல கிராஃபிக்ஸ்லாம் வச்சு இவரை நேம் யூஸ் பண்ணி வீடியோ யூஸ் பண்ணி யார் யாரை வேணால் நம்ம உருவாக்க முடியும். ஏன்னா எனக்கும் ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரி அன்னோன் அன்வான்ட் வீடியோ கால்ஸ் எல்லாம் வரும், வந்துட்டுருக்கு. வீடியோ பண்ணுவாங்க. நைட்டு பத்து பதினோரு மணிக்கு மேலே நம்ம லைனில் இருந்தோம்னா நமக்கு வீடியோ கால்ஸ் வரும். ஃபேஸ் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அந்தரங்கமாக எல்லாம் நிறையா வீடியோ காலில் போயிட்டு பேசுவாங்க. அவங்க ஆப்போசிட் சைடு பார்த்திங்கன்னா இருட்டாக தான் இருக்கும். எப்படி இருட்டாக தான் இருக்கும், நம்ம மட்டும்தான் பிரைட்டாக இருப்போம். ஏன்னா நம்ம ஃபேஸ் வேல்யூ எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இது வந்து நார்மலாக பிரைட்டில் தான் நம்ம உட்காந்து பண்ணிகிட்டு இருப்போம். அவங்க அந்தரங்க வீடியோ கால் போடுறதுனால அவங்க என்னவோ இருட்டில் தான் இருக்கிறாங்களா என்னவோ.
மேபி இருக்கலாம். சப்போஸ் அந்த மாதிரி வீடியோக்கள் எனக்கும் வந்திருக்கு. நான் அட்டன் பண்ணிக்கிறேன். கேஷுவலாக வீடியோ கால்ஸ் வரும், அட்டன் பண்ணால் இந்த மாதிரி இருக்கும். அவங்க ஆப்போசிட்டில் லேடி தான் பேசுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க ஃபேஸ் காட்டுங்க ஃபேஸ் காட்டுங்க அப்படிம்பாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அந்த டைமில் ஃபேஸ் நாங்கள் பிளாக் பண்ணிடுவோம். அன்வான்ட் கால்ஸ்லாம் வந்தோன்னா அந்த மாதிரி அவாய்ட் பண்ணிட்டு தான் இருந்தேன். மணிக்கும் அதே மாதிரி வந்திருக்கலாம். அவரும் அதே மாதிரி யாருன்னு தெரியாமல் நீங்கள் வீடியோ கால் பண்ணுறீங்க, யாருன்னு காட்டுங்க, உங்கள் ஃபேஸ் காட்டுங்க, உங்களுக்கு நான் பேசுகிறேன் அப்படிங்கிறது ஒரு நல்ல எண்ணத்தோட பார்த்துருக்கலாம், பேசியிருக்கலாம். இதையே இவங்க இவர் பேருக்கு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தப்பான எண்ணத்தோட பேசியிருக்காருன்னு சொல்லி இவரோட பேரை கெடுத்திருக்காங்க. நல்ல எண்ணத்தில் தான் அந்த காலேஜில் இவங்களை வர வச்சு ஒரு செலிப்ரிட்டியாக சீஃப் கெஸ்ட்டாக வர வச்சு அத்தனை பேர்த்துக்கு முன்னாடி கௌரவிச்சு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி இவர் பேரை கெடுத்தரலாம் அப்படின்னு சொல்லி யாரும் அவங்கள வர வைக்கல, தப்பான எண்ணத்துலையும் வர வைக்கல. அவருக்கு உண்டான ஃபேன் ஃபாலோவர்ஸ், அவருக்கு சினிமா திரை பிரபலங்கள் மாதிரியே இவருக்கும் ஃபேன் ஃபாலோவர்ஸ் அதிகமாக வந்துட்டு இருக்குது. கூடிய விரைவில் இவரும் ஒரு திரைப்படத்தில் நடிக்கத்தான் போகிறாரு. அதை யாரும் தடுக்க முடியாது. அப்போது இவரோட ஃபேன் ஃபாலோவர்ஸ் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் இந்த மாதிரி பல ஃபேக்கான வீடியோக்களையும் ஃபோட்டோஸையும் போட்டு ஒரு நல்ல மனிதனோட பேரை கெடுக்காதீங்க. இது என்னோடய அன்பான ஒரு வேண்டுகோள், தாழ்மையான ஒரு வேண்டுகோள். வளர்ந்து வர நடிகனை வளர விடுங்க. ஏன்னா இந்த மாதிரி யூடியூப்பு இன்ஸ்டாகிராம்ஸில் ஃபாலோவர்ஸ் கொண்டு வர்றது எவ்வளோ கஷ்டம்னு எல்லாத்துக்குமே தெரியும். நம்மளும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறோம், எல்லாருமே பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் அவர் ஒரு ஒருத்தர் தான் இப்போ நல்லா வந்துட்டுருக்கிறாரு. அவரோட வளர்ச்சியை தடுக்காதீங்க, வளர விடுங்க. அதனால் மணி எதுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்கள் இப்போ எப்படி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அது யாருன்னு தேடுதல் வேட்டையில் இறங்கியிருக்கிறீங்களோ அது சிறப்பான முயற்சி. அந்த முயற்சியை நீங்கள் கைவிடாதீங்க. உங்களை பற்றி யார் என்ன சொன்னாலும் சரி, செவுத்தில் அடித்த பந்து போல் திரும்பி வந்து நிற்காதீங்க. நீங்கள் வானத்தில் போட்ட ஏணி மாதிரி ஏறி ஏறி போயிட்டே இருங்க. அதனால் உங்கள் நடிப்பு திறமையை என்றைக்கும் நிறுத்திடாதீங்க, பின்வாங்கிடாதீங்க. அவருக்கு பின்னாடி ஒரு நல்ல குழு ஒருத்தர் வச்சுருக்காங்க, நல்ல டீம் ஒன்று இருக்குது. அந்த டீம் அவங்கள மோட்டிவேஷன் பண்ணி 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 அவங்கள வெளியே கொண்டு வரதுக்காக பார்க்குறாங்க. மணியை நல்ல விதமாக காட்டணும்னு அந்த டீம் அவங்கள ஆசைப்படுறாங்க. உங்கள் டீமுக்காக நீங்கள் உழைங்க, உங்கள் ரசிகர்களுக்காக உழைங்க. கண்டிப்பாக ஒரு இன்னும் நல்ல எதிர்காலம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். Thaadi kaaran Settai சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள்.